ஒரு மாதிரி நிஜமாக நல்ல எபிசோட் இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில். பெருசாக எதுவும் நடக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளே எழுதின விதம், எடுத்த விதமே வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜீவா ஹை செந்தில் அண்ட் மீனா இவங்க ஒரு பக்கமும், பாண்டியன் அண்ட் கோமதி ரெண்டு பேருமே வந்து இந்த கதிர் விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன, முக்கியமான விஷயம் என்னென்னா, மீனாவுக்கும் கோமதிக்கும் எல்லா விஷயமும் தெரியும், ஆனால் தெரியாதுங்கிற மாதிரி நடிக்கணும். செந்திலும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாண்டியனும் ஆச்சரியப்படணும். அதில் வந்து கரெக்டாக செந்தில் பேசுறது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன் காதல் கதை எல்லாத்தையுமே என் தம்பிட்டு நான் சொல்லியிருக்கேன், ஆனால் அவன் இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட சொல்லாமல் இருக்கான், கம்ப்ளைண்ட்டுன்னு இல்லை, இருந்தாலும் அவன் நினச்சா பெருமையாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியனும் பெருமைப்படுறாரு. என் பிள்ளை வந்து கொஞ்சம் துடுக்கா பேசுவானே தவிர அவன் ரொம்ப நல்லவன், அவன் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான், அதுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணுக்காக, அந்த பொண்ணோட கனவுகளுக்காக எப்படி நிற்கிறாங்களா அவன் அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. இந்த பக்கமே வந்து அதே விஷயத்த இப்போ செந்திலுமே சொல்லிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லவன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே விஷயத்தை மாற்றி மாற்றி அவங்க பேசுறது, அந்த கட்டு அந்த கட்டு டிரான்சிஷன் ஆன விதம், அந்த பேரல் கட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அது ரசிக்கிறபடி இருந்துச்சு. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடிவு அவங்க ராத்திரியெல்லாம் அழுது புலம்பி கடைசியில் வந்து முத்துவேல் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் என்னை திருப்பி திருப்பி இந்த கல்யாணம் வேணான்னா நான் கேட்கல, என்கிட்ட சொல்லு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனைனாலும், ஆனால் அவள் சொன்னும் போது அதை நிவர்த்தி பண்ணல நான், அதனால தான் அவளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வராமல் திருப்பி வந்தவ யாருனே தெரியாது அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்தா, ஆனால் நம்ம கூட வரதுக்கு ரெடியாக இல்லை, அப்போ நம்ம பெத்த அம்மா அப்பாவா தோத்துட்டோம் நம்ம அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஒருவேளை அவ உயிரை விட்டுருந்தாலும் அந்த குற்ற உணர்ச்சியிலே என் உயிரே போயிருந்திருக்கும், நல்ல வேளை அவ அந்த கதிர் கூட இருக்கா, ஆனால் அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா, ஓடி போனாலும் சந்தோஷமா இருக்கான்னு நினச்சேன் நான், அவள் சந்தோஷமா இருக்காளா அந்யோன்யமா இருக்காளான்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ காலையில் எந்திரிச்சதுக்கப்புறமா அண்ணன் தம்பியெல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க, செந்தில் வந்து அவருக்கு வரப்போகிற சம்பளத்தை எப்படி செலவு பண்ணலாம், அதெல்லாம் பாதி காசு தான் அப்பா கொடுப்பேன்னு பேசிகிட்டு இருக்காரு. முழு காசை கொடுப்பாரு ப இவருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் எல்லாத்தையும் கொடுப்பாரு. முதல்ல வந்து செந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு காசெல்லாம் கொடுக்காம பாதி காசு தான் கொடுப்பேங்கிறாரு. கதிர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த காசையும் அவரே தான் வச்சுப்பாங்கிறாரு. அதில் பத்தாயிரம் ரூபா மொத்தமாக வீட்டு செலவுக்கு மட்டும் நான் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ மூணு அண்ணன் தம்பிகளுக்குள்ளார அஞ்சு பேரிலும் ஒரு மாதிரி இல்லைங்கிறது மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கதிர் வந்தானா அவரை உட்கார வச்சு, டேய் நான் மீனாவுக்கு லவ் பண்ணும்போது ரீசார்ஜ் பண்ணேன், எவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணேன்னு இந்த மொத்த கான்வர்சேஷனே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன பசங்களாம் ரொம்ப விவரமாக இருப்பாங்க, அண்ணனுங்க பண்ண தப்புலேருந்து அப்படியே பாடம் கற்றுப்பாங்க. ஸோ அதனால் வந்து கேட்கும்பொழுது செந்தில் வந்து செந்தில் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு மீனாவுக்கு ரீசார்ஜ் பண்ணாருங்கிறது கதிருக்கு தெரியுது. ஏன் முத ஏன் இப்போ காதலிச்ச பொண்ணோட நான் முத முதல்ல எந்த கோயிலுக்குடா போனேன்னு சரவணன் கேட்டால் வரசித்தி விநாயகர் கோயிலுக்குங்கிறது கதிருக்கு தெரிஞ்சிருக்கு. ப இவர் பழனிவேல் லவ்வே பண்ணலங்கிறதும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் உன்னை பற்றி மட்டும் எங்களுக்கு தெரியலையாடா அப்படின்னு வந்து கேட்டால், இல்லை சொல்ல வேணான்னு விட்டேன் சொல்ல வேணான்னு விட்டேன் அப்படிங்கும்போது சொல்லியிருந்தா நல்ல பேர் கிடைச்சிருக்குமேனா, எனக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கும், ஆனால் ராஜிக்கு என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீயும் ராஜியும் நல்லா இருக்கீங்களாடா, ஒன்றா சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், ராஜியை போய் இப்போ கூட்டு வரணும், நான் எனக்கு ஒரு வேலை இருக்குது, அவள் காலைல போகும்போது நான் கூட்டு போக முடியல, நான் போய் கூட்டு வரணும்னு கிளம்பிடுறாரு குடு குடு குடுன்னு. இவங்களும் சந்தோஷமா வந்து பரவாயில்ல தம்பி சந்தோஷமா இருக்கான்னு முடிவு பண்ணுறாங்க. டியூஷன் விட்டு வெளில வராங்க ராஜி, அங்கே இவர் நிற்கிறாரு.
உன்னை கூட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னா காலையில் அலாம் வந்து ஏஎம் வைக்கிறதுக்கு பதிலாக பிஎம் வச்சிட்டேன்னு சிரிச்சிட்டு இருக்காரு. சரிப்பா எப்படி என்னை கூட்டு போக போறேன்னா நடந்து தான் அவர் வந்திருக்காரு, அவசரத்தில் நடந்து வந்துட்டேன் அப்படின்ட்டு நடந்து போகிறாங்க. அப்படியே ஹெட்செட் போட்டு தான் நடந்து வருவேன்னு சொல்லும் போது சவுண்டு வர வண்டி வர சவுண்டு கேட்காது அப்படின்னு இவர் சொல்ல ஓகே அங்கிள் அப்படின்னு பூமர் மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நடந்து வரும்போது அங்கே முத்துவேல் வேற வந்துடுறாருங்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னைக்கு எப்படி போச்சுங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற சீரியல்லே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எது, எந்த சீரியல் ஒத்து வரலங்கிறதையும் சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.